அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஃபிர்னாஸ் ஃபயாஸ் அஹமத். நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய காப்போத்த சாதாரண பரீட்சையில் தோற்றி அதில் எயிட் ஏபி சித்திகளை பெற்றிருந்தேன். அந்த எயிட் ஏபி சித்திங்கிறதுல பிஏங்கிறது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒன்றுங்கிறதால அது அதுக்காக வேண்டி ஸ்கூல், சமுதாயம், பெற்றோர் எல்லாருமே கடும் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க, ஒரு நைன் ஏங்கிற ஒரு டார்கெட்டுக்காக வேண்டி. அதில் இந்த பிஏங்கிறது நாம் செய்த முயற்சிக்கும் அந்த பிஏங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுங்கிறது இருந்ததால் மீண்டும் நான் ரீகரெக்ஷன் போட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் அதற்கான பெறுபவர்கள் வெளியே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட உதவியால் அது தற்பொழுது இப்போ ஏஆக மாறி இப்போ மொத்தமாக ஒன்பது ஏ சித்திகளையும் பெற்றிருக்கேன். இதற்காக வேண்டி எனக்காக கஷ்டப்பட்ட தாய் தந்தையர்களுக்கும், அடுத்தபடியாக எனது பாடசாலை சமுதாயம், அதிபர் ஆசிரியர் உட்பட ஏனைய கல்வி சமூகத்திற்கும் இந்த வேளையில் நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.